அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் மற்றும் ரஷ்யாவில் ஏற்பட்ட சுனாமியை அடுத்து ஜப்பானின் புதிய பாபா வங்கா முன்கூட்டியே கணித்து விட்டதாக சொல்லப்படுதுங்க. அதாவது பல வருடங்களுக்கு முன்பே பக்காவாக கணித்திருக்காங்க. ஜப்பானின் புதிய பாபா வங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கணிப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது பிரபலமாகி வந்துட்டுருக்கு. இவங்களுடைய பல கணிப்புகள் வந்து உண்மையாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவங்க யார், அவங்களுடைய கணிப்புகள் என்னென்ன, தற்போது அவர்களுடைய கணிப்பு என்னவாக இருந்திருக்கு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறது, ஜப்பானில் ஏற்பட்ட சுனாமியினுடைய பின்விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய பரபரப்பான தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜப்பான் மற்றும் ரஷ்யாவில் இன்று ஏற்பட்ட சுனாமியை ஜப்பானின் புதிய பாபா வங்கா அப்படின்றவங்க முன்கூட்டியே கணித்து விட்டதாக சொல்கிறாங்க. அவர்களுடைய கணிப்பு தற்போது விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அதிகாலை ரஷ்யாவினுடைய கம்சட்கா தீபகற்பகத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான ஒரு பெரிய பூகம்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஜப்பானின் வடக்கு பகுதியான ஹொக்கைடா மற்றும் ரஷ்யாவின் குரில் தீவுகளில் வந்து சுனாமி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டிற்கு பிறகு ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த பூகம்பம் இதுவே அப்படின்னு சொல்லலாம். இந்த பூகம்பத்தை தொடர்ந்து கடலோர பகுதிகளில் பெரிய அலைகளும் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா, ஹவாய் மற்றும் நியூசிலாந்து உள்பட பசிபிக் முழுவதும் சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் உடனடியாக உயரமான இடங்களுக்கு செல்லுமாறு குடியிருப்பாளர்களுக்கு அவசர எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். ஜப்பான்ல அபாய ஒலிகள் ஒலித்திருக்கு. மேலும் புகுஷிமா அணுமின் நிலையத்தில் இருந்து தொழிலாளர்கள் உடனடியாக வெளியேற்றவும் பட்டிருக்காங்க. இந்த நிகழ்வை ஜப்பானின் புதிய பாபா வங்கா முன்கூட்டியே கணித்து விட்டதாக சொல்றாங்க. ஜப்பானிய மங்கா கலைஞர் மற்றும் தன்னை தானே ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு கூறிக்கொள்ளும் ரியோ டட்ஸ்கி அப்படின்றவங்க கணிப்பு பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு சில வாரங்களுக்கு பிறகு இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த இயற்கை பேரழிவை அவங்க முன்கூட்டியே கணித்து விட்டதாக சொல்றாங்க.
ஜப்பானின் புதிய பாபா வங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டஸ்கி தன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு மங்கா புத்தகமான the future ஐசா அப்படிங்கிறதுல தெற்கு ஜப்பானை சுற்றி இருக்கக்கூடிய கடல்கள் ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுனாமி அலையை சந்திக்கும் அப்படின்னும் எழுதியிருந்தாங்க. குறிப்பிட்ட அந்த நாளில் பெரிய பூகம்பம் எதுவும் நிகழலை அப்படின்னாலும் இன்று ஏற்பட்ட எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான பூகம்பம் மற்றும் அதனால் ஏற்பட்ட சுனாமி ஆகியவை அவங்களுடைய கணிப்பு குறிப்பிட்ட நாளை குறிக்காம அந்த மாதம் முழுவதற்குமான ஒரு எச்சரிக்கையாக இருக்குமோ அப்படின்னு பலரையும் யோசிக்க வைத்திருக்கிறது. அவங்களுடைய சரியாக கணித்து விட்டாங்க, ஆனால் தேதி கொஞ்சம் மாறி இருக்கலாம். இதனால் அவரினுடைய கணிப்புகள் துல்லியமாக நடக்கிறதோ அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஜூலை ஃபைவ் டிசாஸ்டர் போன்ற ஹேஷ்டேக்குகளுடன் ஜப்பானிய சமூக ஊடகங்களில் தீவிரமாக பரவி வந்துட்டுருக்கு. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பகத்தின் அருகில் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து ரஷ்யாவின் கம்சாத்கா தீபகற்பகத்தை சுனாமி தாக்கியிருக்கு. இதன் காரணமாக நான்கு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழுந்து கடற்கரையில மோதியிருக்கு. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் சேதமடைந்தும் இருக்கு. மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் பல பசிபிக் நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. ரஷ்யாவின் தூர கிழக்கு கம்சட்கா தீபகற்பத்தில் புதன்கிழமை அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது நான்கு மீட்டர் பதிமூன்று அடி உயரம் வரைக்கும் சுனாமி அலைகளை உருவாக்கியிருக்கு. இதனால் அப்பகுதி மற்றும் ஜப்பானின் கிழக்கு கடற்கரை பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. பசிபிக் முழுவதும் ஜப்பான், அமெரிக்கா மற்றும் பல தீவு நாடுகளுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நிலநடுக்கம் காரணமாக பல கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கிறதாகவும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் இதுவரை பெரிய காயங்கள் அப்படி இல்லைன்னா உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகலை. அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனத்தின்படி சுனாமி ரஷ்யாவின் குரில் தீவுகள் மற்றும் ஜப்பானின் வடக்கு தீவான ஹாஷ்டோகோவின் கடலோர பகுதிகளையும் தாக்கியிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஒன்றின் விளைவாக சுனாமி அலைகள் ஜப்பானை தாக்கிய நிலையில புதிய பாபா வங்காவின் கணிப்பு பலித்துள்ளதா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்று காலை எட்டு இருபத்தி ஐந்து மணி அளவில் ரஷ்யா கம்ஸ் க கம்சத்கா தீபகற்பகத்தை பயங்கர நிலநடுக்கம் ஒன்று வந்து தாக்கியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிக்டர் அளவுகளில் வந்து எட்டு புள்ளி எட்டாக வந்து பதிவாகியிருக்கிறது. நிலநடுக்கத்தின் விளைவாக சுனாமி உருவாக சுனாமி அலைகள் ஜப்பானின் தீவை தாக்கியிருக்குங்க. ஜப்பான் வானிலை ஆராய்ச்சி மையம் அவசர எச்சரிக்கைகள் விடுக்க நாடு முழுவதும் சைரன் ஒலித்திருக்கு. மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல உத்தரவிடப்பட்டிருக்காங்க. இதற்கிடையில ஜப்பானின் புதிய பாபா வங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரியோ டட்சுகி கணிப்பு பலித்து உள்ளதா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு தான் எழுதிய the future ஐசா அப்படின்ற புத்தகத்தில் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி தெற்கு ஜப்பானை சுற்றி இருக்கக்கூடிய கடல் கொந்தளிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு ரியோ. ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டு ஒரு நிலநடுக்கம் ஜப்பானை தாக்கும் அப்படின்னு ரியோ கணிக்க, அதே போல ஒரு நிலநடுக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி ஆயிரக்கணக்கான உயிர்களை வந்து பழி வாங்கியிருந்தது. அதனால ஜூலை மாதம் மீண்டும் ஒரு நிலநடுக்கம் ஜப்பானை தாக்கவிருக்கிறதா அப்படின்ற ரியோவுடைய கணிப்பு அப்படிங்கிறது ஜப்பானில் சுற்றுலா வர முன்பதிவு செய்துள்ளோர் எண்ணிக்கையை கடுமையாக வீழ்ச்சி அடைய வைத்திருக்கிறது. குழு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரியோ குறிப்பிட்ட ஐந்தாம் தேதி பெரிய அளவில் நிலநடுக்கமும் ஏற்படலை அப்படின்னாலும் அவர் சொன்னது போலவே சுனாமி ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு பலரும் வந்து வியக்கக்கூடிய வகையில் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உலகின் வந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக இந்த நிலநடுக்கம் பார்க்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். ரஷ்யாவில் அதிகாலை பதிவான நிலையில் அந்நாட்டிலையும் ஜப்பான்லையும் சுனாமி அலைகள் பனிரெண்டு அடி உயரத்திற்கு உயர்ந்திருக்கு. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கம்சட்கா தீப கற்பகத்தில் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதன் காரணமாக இதன் தொடர்ச்சியாக கடல்லையும் பேரலைகள் வந்து எழுந்திருக்கு. இதனால ரஷ்யாவின் கிழக்கு பகுதி கடற்கரைகள், ஜப்பானின் வடக்கு பகுதி கடற்கரைகள் வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேர பேரழிவு அப்படின்றது, அதாவது சுனாமி வரும் கூடிய நிலநடுக்கத்தின் காரணமாக வரக்கூடியது அப்படின்ட்டு தீர்க்கதரிசி ரியோ டஸ்கியினுடைய கணிப்பு இந்த முறையும் பலித்து விட்டதாக ஜப்பானியர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. எதிர்காலத்தை கணிக்கும் கணிக்கிறதுல வந்து உலக புகழ்பெற்ற நாஸ்ட்ராடமஸ் பாபா வங்கா வரிசையில் தங்கள் நாட்டின் ரியோ டஸ்கியும் ஜப்பானியர்கள் சேர்த்திருக்காங்க. புதிய பாபா வங்கா என்றே இவரை அனைவரும் அழைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜப்பான்ல பெரும் நிலநடுக்கம் சுனாமி வரும் அப்படின்னு கணிப்பு அப்படியே பலித்தம் இருக்கிறது. இதுபோல் அவங்களுடைய பல கணிப்புகள் பலித்த நிலையில ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை ஐந்தாம் தேதி ஜப்பானை பெரும் பூகம்பம் சுனாமி தாக்கும் அப்படின்னு கணித்திருந்தாங்க. இதனால் அந்த நாளில் ஜப்பான்ல மக்கள் மிகவும் உஷாராகவே இருந்திருக்காங்க. வெளிநாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருவது கூட குறைந்திருக்கிறது.
ஆனால் அன்று எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. ஆனால் அதே ஜூலை மாதம் சில வாரங்கள் கழித்து பெரும் நிலநடுக்கமும் சுனாமியும் ஜப்பானின் வடபகுதியை வந்து தாக்கியும் இருக்கிறது. ரஷ்யாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அதன் அதிர்வுகள் ஜப்பான்லையும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. டட்சுக்கியன் கணிப்பு தாமதமாக நடந்தாலும் நிஜமாகி விட்டதாக சமூக வலைதளங்களில் ஜப்பானியர்கள் வியப்புடன் பகிர்ந்து வந்துட்டுருக்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது இவர்களுடைய கணிப்புகள் கணிசமாக பிரபலமாகி வர்றதும் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறி வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.